அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
யார் இந்த நயினார் நாகேந்திரன்?
அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவுடைய லாயலிஸ்ட்டு, ஃப்ரம் ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டிலேருந்து வராரு. ஸோ எல்லா விதத்துலேயும் பாஜகவுக்கு அது ஒரு ஸ்ட்ரென்த் தான். அதே இது முக்குலத்தோரில் தான் ஏடிஎம்கே வீக்காக இருந்தது. சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் அங்கேருந்து தான் இல்லை. அப்போது முக்குலத்த சமூகத்தை உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது அதை வந்து இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் மூலமாக அதை ஃபில் பண்ணுறதுக்கு அவங்க
கேஸ்ட் காம்போசிஷனும் இதுல இருக்கு இவரோட தேர்வுல.
ஆப்வியஸாக இருக்குது, ஆப்வியஸாக இருக்குது. சோஷியல் இன்ஜினியரிங் பண்ணுறதே பிஜேபி தானாங்க. அது காஸ்ட் சிஸ்டம் தானே அதோடைய அடிப்படை. இப்போது பாஜக முன்பு பிராமணர் பார்ப்பனர்கள் ஆதிக்கம் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சு. அப்போது அது ரொம்ப டிராஸ்டிக்காக நடந்தது அண்ணாமலையோட பீரியடில். வெகு மக்கள் அதிகமாக இருக்கிற ஒரு கம்யூனிட்டியிலேருந்து லீடர் பிடிப்போம் அப்படின்றது தான் அவங்களுடைய கொள்கை மாற்றம்.
கம்யூனிட்டி ஓகே, கொள்கை அதுவே கொள்கை, அது எப்படி சொல் கொள்கை
அதுதான் அவங்க கொள்கை அளவில் மாற்றம்ன்றான். ஆமாம், அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியுங்களா?
ஸ்ட்ராட்டஜி. ஓகே, நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது நியமிக்கப்பட்டிருக்கு, ஏதோ ஒன்று. அது பாஜகவோட சாய்ஸா இல்லை ஏடிஎம்கேவோட சாய்ஸா? அண்ணாமலை பிஎம் கேண்டிடேட் வரைக்கும் பேசினாங்க
ஆமாங்க, அது அவருக்கே ஒரு ஆசை இருக்குங்க. அவர் வந்து பிஎம் வரையும் போகக்கூடிய ஒரு மனிதர். அந்த அந்த விஷனோட தான் அங்கே பயணிக்கிறார்.
சார். இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைஞ்சிருக்கிறது, இது 2026 தேர்தலை எதிர்கொள்றது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க? ஏன்னா அங்க திமுக கூட்டணி
இல்லை, அது கூட்டணி அமைஞ்சிருக்குது, அது அகெயின் ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்றது it's a very big question mark. இல்லை
Right sir. இப்போ டிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபி உள்ள வந்துருச்சு. இப்போ பிஜேபி கூட மற்ற அந்த கூட்டணி கட்சிகளாக வந்துடும், ஸ்ட்ராங் ஆயிடும்.
இல்லை, இப்போ பிஎம்கேவோட நிலைமை என்ன? இன்னைக்கு பிஎம்கேலேருந்து யாரும் போய்ப்பாங்கல்ல.
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்காங்க. சரி, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு ரெண்டு கூட்டணி இப்ப ஸ்ட்ராங்கா, ஏடிஎம்கே தலைமையில ஒரு கூட்டணி, டிஎம்கே கூட்டணி ஒரு பக்கம், ரெண்டு பக்கம் ஸ்ட்ராங்கா இருதுரு அரசியல் இருந்தா சீமான் விஜயோட நிலைமை
பட் இன்னைக்கு போ இது அதான் இதுக்கு முன்பு இப்படி தானே இருந்தது. அதனால உங்களுக்கு ஈஸியாக கணிச்சிட முடியும். இன்னைக்கு இப்போ விஜயும் சீமானும் தனியாக இருக்காங்கல்ல. இப்போ 4 முனை கூட்டணி வருது, 4 முனை போட்டி வருதுல்ல.
போட்டி வருது. நான்கு முனையா?
ஆமாம், இப்போ
சீமான் ஒருவேளை இந்த கூட்டணிக்குள்ள வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேசிட்டு இருக்காங்க.
வாய்ப்பே கிடையாது. இல்லை இல்லை இல்லை, இதில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
யார் இந்த நயினார் நாகேந்திரன்?
நயினார் நாகேந்திரன் நான் தொடக்கத்திலே சொன்ன மாதிரி அவர் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயலலிதாவுடைய லாயலிஸ்ட்டு.
ஒரு அதிமுக முன்னாள் அமைச்சர். ஆனா
மிக முக்கிய பொறுப்புகள் எல்லாம் வகித்திருக்கிறார். I think EB மினிஸ்டர்லாம் கூட இருந்திருக்கிறார் நினைக்கிறேன். ரொம்ப ஆமாம் இருந்திருக்கிறாரு.
ஊரக தொழில்துறை அமைச்சராக இருந்திருக்காரு.
ரொம்ப he comes from ஒரு டாமினன்ட் கம்யூனிட்டிலேருந்து வராரு. ஸோ எல்லா விதத்துலேயும் பாஜகவுக்கு அது ஒரு ஸ்ட்ரென்த்து தான், ஸ்ட்ரென்த்து தான்.
ஸ்ட்ரென்த் தான்,
ஏன்னா முக்குலத்தோர் சமூகத்துலேருந்து அவங்க பெருசாக லீடர்ஷிப்பை இப்போ தான் ஃபஸ்ட்டு உருவாக்குறாங்க. It is good for them. அதே இதை முக்குலத்தோரில் தான் ஏடிஎம்கே வீக்காக இருக்குது. சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் அங்கேருந்து தான் இல்லை. அப்போது முக்குலத்த சமூகத்தை உள்ளே எடுத்துகிட்டு வரும்போது அதை வந்து இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் மூலமாக அதை ஃபில் பண்ணுறதுக்கு அவங்க காம்பன்சேட் பண்ணுவாங்க.
காம்பன்சேட் பண்றது.
So it is a good choice பிஜேபியை பொறுத்தவரையும்.
கேஸ்ட் காம்போசிஷனும் இதுல இருக்கு இவரோட தேர்வுல.
ஆப்வியஸாக இருக்குது, ஆப்வியஸாக இருக்குது. சோஷியல் இன்ஜினியரிங் பண்ணுறதே பிஜேபி தானாங்க. அது காஸ்ட் சிஸ்டம் தானே அதோடைய அடிப்படை. பிரதமரே சொல்கிறாரு, இது ஒரு பொக்கே, எங்களோட கூட்டணின்றது ஒரு பொக்கே. இங்கே வந்து எல்லா கம்யூனிட்டிலேருந்தும் ஆட்கள் பல்வேறு ஒரு மலர், ஒரு பூங்கொத்து எப்படி பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி தாங்க எங்கள் கூட்டணியும் பல்வேறு சமூகத்தினரால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு கூட்டணி அப்படின்றார்ல. அப்போ அங்கே வந்து caste plays a major role.
ஆனா சார், நயினார் நாகேந்திரன் ஒரு திராவிட கட்சியிலேருந்து வந்தவர். அவர் ஐடியாலஜிக்கலாக ஒரு என்ன பேக்ரவுண்டில் மாறி இருக்கலாம் என்னவோன்னு அவரோட பேக்ரவுண்ட் நம்மளுக்கு தெரியும், எங்கிருந்து வந்திருக்காருன்னு தெரியும். ஒரு RSS பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒரு நபரா, இல்லை ஒரு பிஜேபியிலேயே ஊன்றி வளர்ந்து வந்த ஒரு நபரா, ஒரு இந்துத்துவா மைண்ட் இருக்கக்கூடிய ஒரு நபரா, அப்படித்தானே பாஜக தலைவராக இருக்கணும் அப்படின்னு தொண்டர்கள் விரும்புவாங்க.
இல்லைங்க, இங்கே அதான் இஷ்யூ என்னென்னா, தொடக்கத்தில் நீங்கள் பாஜக தலைமை தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெரும்பாலும் பிராமணர்கள் தான் வந்து தலைமை பொறுப்பில் இருந்தாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி, அதற்கடுத்தது இலகணேசன், இது மாதிரியான பெரும்பாலும் பிராமணர்கள். அவங்க தான் இந்த ஆர்எஸ்எஸ்லாம் இங்கே நம்ம ஊர்லேருந்து ஆர்எஸ்எஸ் போகிறது, இந்துத்துவ சித்தாந்தங்களை பேசுறது அப்படின்னு. அப்போது ஒரு காலத்தில் இது வந்து இவர்களால் இங்கே நம்மளால் வந்து கட்சியை பெருசாக வளர்க்க முடியாது, அப்போ இங்கே உள்ள பாப்புலர் சமூகத்துலேருந்து ஆள் பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பொன்னார்லாம் வர்றார். நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அதுவும் ஆர்எஸ்எஸ் இருந்தால் கூட அவரை கொண்டு வராங்க. நான் பிராமின் லீடர்ஷிப் இங்கே வந்து ரொம்ப லேட்டாக தான் வருது. அதோடைய தொடர்ச்சியில் தான் வந்து உங்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் வராங்க. அப்போ இந்த ரெண்டு ஆல்ரெடி நாடார் கம்யூனிட்டி காங்கிரஸில் பாதி இருக்கிறாங்க, திமுகவில் பாதி இருக்கிறாங்க, பல்வேறு இடமா உடச்சி கிடக்குது அந்த கம்யூனிட்டி. ஏன்னா பொலிட்டிக்கலாக அது வெல் அவேக்கன்டு. அதுக்கு அடுத்தது இப்போ வந்து தலித் சமூகத்திலேருந்து கொண்டு வருவோம், அப்போ இங்கே பாப்புலராக அவங்க இருக்கிறாங்க அப்படின்றதுனால தான் எல்முருகன் போன்றவர் வராங்க. அதுக்கு அடுத்தது இப்போ பாஜக முன்பு பிராமணர் பார்ப்பனர்கள் ஆதிக்கம் அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது அது ரொம்ப டிராஸ்டிக்காக நடந்தது அண்ணாமலையோட பீரியடில் அவர் வந்து அந்த பாஜகவுடைய ஒரு கொள்கை முடிவு அது. அதை தான் அவர் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. அதனால எஸ்வி சேகர் கோவம் அவர் மேலே, எங்கே பார்ப்பனர்களே அண்ட விட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே,
ஸோ அதை அந்த அடிப்படையில் தான் இப்போ இந்த லீடர்ஷிப்பும் வருது. ஸோ இது வந்து இந்த வெகு மக்கள் அதிகமாக இருக்கிற ஒரு கம்யூனிட்டியிலேருந்து லீடர் பிடிப்போம் அப்படின்றது தான் அவங்களுடைய கொள்கை மாற்றம்.
கம்யூனிட்டி ஓகே, கொள்கை அதுவே கொள்கை, அது எப்படி சார் கொள்கை?
அதுதான் அவங்க கொள்கை அளவில் மாற்றம்ன்றேன். ஆமாம், அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்க முடியும்ல.
ஸ்ட்ராட்டஜி.
ஆமாம்.
Okay okay.
So அந்த அடிப்படையில் தான் பிராமணர்கள் அல்லாதோருக்கு இப்போ முக்கியத்துவம் கொடுத்து அவங்களால தானே ஓட்டை இங்கே சேகரிக்க முடியும். 2% தாங்க பிராமின்ஸு, அதை வச்சு தான் 3% தான் ஓட்டு இருக்கோம்.
இல்லை அது இல்லை, இவர் ஒரு அதிமுக காரராக தானே இன்னுமே பார்க்குறாங்க, இன்னுமே பலரும் அப்படிதானே.
இல்லை, அவர் ஏடிஎம்கேல இருந்தாலும் கிட்டத்தட்ட 8 வருஷம் அவர் வந்துட்டு அந்த கனெக்ஷன் இருக்க தானே செய்யும். அதே ஃபீல்டில் அரசியலில் தானே இருக்கிறாரு. இப்போ நெப்போலியன் மாதிரி இந்த அரசியலை விட்டு வெளில போனார்னா, வெளியில் போனால் கூட அந்த டிஎம்கேல அவருக்கு இன்னும் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்க தானே செய்யும். அதே மாதிரி அது இருக்க தானே செய்யும். பெரும்பாலான பாஜக தலைவர்கள் ஏதோ ஒரு காலத்தில் வேறொரு கட்சியில் இருந்தவர்கள் தானே.
ஓகே. ஸோ இடையில ஆனந்த் ஐயாசாமி ஒரு வேளை தலைவராகலாம்லாம் கொஞ்சம் பேச்சு அடிபட்டுட்டு இருந்துச்சு.
வானதி ஸ்ரீனிவாசன் கூட ஆக போகிறாங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. பேச்சு அடிபட்டு, ஆனால் நயினார் நாகேந்திரன் தான், நயினார் நாகேந்திரனோட பேச்சும் அடிபட்டது.
Yes yes yes.
So அவர் தான் ப்ரைமில் இருந்தார். நம்பர் 1 பொசிஷனில் யார் அடுத்து அண்ணாமலைக்கு அடுத்தது யாருன்னா அவர் தான் வந்து நம்பர் 1 பொசிஷனில் இருந்தார். அதுக்கு அடுத்தது தான் மற்றவங்களாம் இருந்தாங்க.
இப்போ நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அல்லது நியமிக்கப்பட்டிருக்கிறது ஏதோ ஒன்று, அது பாஜகவோட சாய்ஸா இல்லை ஏடிஎம்கேவோட சாய்ஸா?
இல்லை, ஏடிஎம்கே டிமாண்ட் பண்ண முடியாது. பாஜகவோட சாய்ஸ் தான் இருக்கும். பாஜக வந்து இதுதான் நான் சொன்ன மாதிரி he can handle it better ஒன்று. ரெண்டாவது, இங்கே உள்ள முக்குலத்தோர் ஓட்டு ட்ரெடிஷனாக இருக்க இப்போ ஏடிஎம்கேக்கு கம்மியாயிடுது. ஏன்னா சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இந்த 3 பேரும் வெளியில் இருக்கிறதுனால அது கம்மியாகுது. அப்போ அதை ஃபில் பண்ணுறதுக்கு இங்கே அந்த கம்யூனிட்டிலேருந்து ஒருத்தரை கொண்டு வரலாம். அது நம்ம பேர் என்ன இப்போ புதுசாக நியமிக்கப்பட்டிருக்காரு நயினார் நாகேந்திரனா இருக்கும்போது அது அவங்களுக்கு ஈஸியாகிடுதுல்ல. So that way it is good for BJP அப்படி தான் சொல்லுவாங்க.
சார், அப்படின்னா அப்போ அண்ணாமலை தமிழ்நாடு அரசியல்ல இந்த 26 தேர்தலில் எப்படி இருக்க போறார், என்னவா இருக்க போறார்?
கேம்பெயின் போவார், நேரடியான மீட்டிங்ஸை அவாய்ட் பண்ணலாம். இப்போ இபிஎஸ் இப்போ இருக்கிற அதே மேடையை தவிர்க்கலாம். அவர் நிச்சயமாக வந்து நிறைய கேம்பெயின் போவார், பிரச்சாரத்துக்கு போவார்.
பாஜக தலைவர்களுக்காக?
பாஜக தலைவர்களாக பிரச்சாரம் பண்ணுவார், அதெல்லாம் பண்ணுவார். அதெல்லாம் வந்து
இல்ல ஒரு லீடர்ஷிப்பா ஒரு முன்னாடி நிக்கிற ஒரு
இல்லை, அவருக்கு அடுத்து என்ன பொறுப்பு கொடுக்க போகிறாங்கன்றதை பொறுத்து தானே. அப்படியே விட்டுறாங்களா, இல்லை வந்து வேறு ஏதாவது முக்கிய பொறுப்பு கொடுக்குறாங்களா, அமைச்சராக்குறாங்களா?
அண்ணாமலை பிஎம் கேண்டிடேட் வரைக்கும் பேசுனாங்க.
ஆமாங்க, அது அவருக்கே வந்து ஆசை இருக்குங்க. அவர் வந்து பிஎம் வரையும் போகக்கூடிய ஒரு மனிதர். அந்த அந்த விஷனோடு தான் அங்கே பயணிக்கிறார். அதனால் அவருக்கு தெரியும் இது வந்து நம்ம இந்த கட்சியில் வெகு நாட்கள் இருக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்றதுல அவர் அதில் அவர் தெளிவாக இருப்பார். அதனால் இதில் கான்ஃபிடண்ட்டோ இது எதிர்த்து ஏதாவது பண்ணுறதோ அப்படிலாம் எதுவுமே பண்ண மாட்டார். He will accept the decision and move forward.
ஏன்னா சார், கர்நாடகாவில் இதே மாதிரி தலைமை பதவியில் இருந்தோ இல்லை அந்த முக்கிய இடத்துல இருந்து எடியூரப்பாவோ இல்லை வேறவங்களையோ நீக்குனா அல்லது அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டா அவங்க தனி கட்சி தொடங்கிடுறாங்க, இல்லை வெளியில வந்துடுறாங்க.
இல்லை, அது மாதிரி இவர் பண்ண மாட்டார். அதான் சொல்கிறேன், இவருக்கு வந்து ஒரு லாங் ஜேர்னி இருக்குது. அவர் பிரைம் மினிஸ்டர்னு போகிறவருக்கு எய்ம் இருக்குது.
பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் எய்ம் பண்றார்.
ஸோ அதை நோக்கிய பயணத்தை, அதனால அவர் வந்து டக்குன்னு முடிவெல்லாம் எடுத்துட மாட்டார். Because he has got age and he has got அந்த செல்லிங் பாயிண்ட் இருக்குல்ல.
இந்த அதிமுக
அவர் ஃபார்மர் போலீஸ் ஆஃபீஸர், நல்லா பேசக்கூடிய வெல் ஆர்டிகுலேட்டட் டேலண்ட் இருக்குது. நல்லா ஆங்கிலம் பேசுவார், ஹிந்தி நல்லா பேசுவார்னு நினைக்கிறேன், கன்னடம் நல்லா பேசுவார், தமிழ் நல்லா பேசுவார். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு செல்லிங் பாயிண்ட் இல்லை, அதெல்லாம் அதில் இருக்குல்ல. அதனால் ஒரு லாங் ஜேர்னி போகிற மனிதர் தான் அவர்.
சார், இப்போ இந்த அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் இணைஞ்சிருக்கிறது, இது 2026 தேர்தலை எதிர்கொள்றது எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க? ஏன்னா அங்க திமுக கூட்டணி
இல்லை, அது கூட்டணி அமைஞ்சிருக்குது, அது அகெயின் ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படின்றது it's a very big question mark.
Okay
ஏன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டோடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறதுல மைனாரிட்டிஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஒரு 40 to 50 லட்சம் ஓட்டுன்றது ரொம்ப சாதாரண ஓட்டு இல்லை. அந்த ஓட்டு வந்து ரொம்ப முக்கியமான ஓட்டு. அந்த ஓட்டு இப்போ ஒரு கேள்விக்குறியாகுது. அவங்க கூட இருந்த இஸ்லாமிய அமைப்பான எஸ்டிபிஐ இன்னைக்கு காலைல போய் திமுக தலைவரை பார்த்து சந்திச்சு வக்ஃபு சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே போயிட்டாங்க. அப்போது இஸ்லாமியர்கள் வந்து இங்கேருந்து போயிடுவாங்க. கிறிஸ்டியன்ஸோடைய ஓட்டும் அநேகமாக பெரும்பாலும் ஏடிஎம்கேக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. அப்போது பெருசாக இது வந்து ஏடிஎம்கே கான்ட்ரிபியூட் பண்ணிருமா அப்படின்னா கேள்விக்குறி தான்.
21 தேர்தல்லையே 75 சீட்டு ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்குது. அப்போ நாங்கள் 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்து பல பிரச்சனைகள், பிளவுகள், அது கொஞ்சம் வெயிட்டான பிளவாக அந்த டைம்ல இருந்துச்சு. ஸோ அவ்வளோலாம் தாண்டி 75 சீட் ஜெயிக்கிறோம், இவ்வளோ பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறோம்னா இப்போ டிஎம்கேக்கு தானே ஆன்டி இன்கம்பன்சி, ப்ளஸ் அந்த பிளவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கேப்பை சரி பண்ணிட்டோம், போனவங்களாம் நிறைய பேர் திருப்பி வந்துட்டாங்க, அப்போ ஸ்ட்ராங்காக இருக்கலாமே.
ஆனால் அன்னைக்கு இருந்த அரசியல் கட்சிகளும் அரசியல் களமும் எப்படி இருந்தது? அன்னைக்கு விஜய் இருந்தாரா? அன்னைக்கு சீமான் இவ்வளோ ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்துருந்தாரா? இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல. இப்போது இந்த மக்கள் தொகை வந்து இந்த இப்போ 6 கோடி 50 லட்சம் ஓட்டர்ஸ்னால் ஒரு 20 லட்சம் எக்ஸ்ட்ரா வரலாம், இல்லைன்னா ஒரு 30 லட்சம் எக்ஸ்ட்ரா வரலாம், அவ்வளோதான் வர முடியும். இப்போ இந்த மக்களுக்குள்ளே தானே நீங்கள் அதை பிரிச்சுக்கணும். அப்போ அன்னைக்கு விஜய் கிடையாது, சீமான் வந்து ஒரு ஒரு சாலிடான பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக அன்னைக்கு இல்லை. இன்றைக்கி இவங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல, இப்போ இதுக்குள்ளே தானே ஸ்ப்ளிட் பண்ண முடியும்.
ரைட் ரைட்
அப்போ இந்த ஸ்ப்ளிட் எங்கே போகும்? விஜய்க்கோட கட்சிக்கான இப்போ அண்மையில் இந்தியா டுடே வந்ததில் கிட்டத்தட்ட 18%-ஓ 19%-ஓ சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த பர்சன்ட் எங்கேருந்து வந்திருக்கும்? இதுக்குள்ளேருந்து ஸ்ப்ளிட்டாகி தானே வந்திருக்கும்.
ஓகே,
ஸோ அது எந்த விதத்துலையும் விஜய் வந்து ஒரு மேஜர் ஃபேக்டராக இங்கே நிற்கும்போது எப்படி ஏடிஎம்கேக்கான ஆன்டி இன்கம்பன்சி ஃபுல்லாக அங்கே போகணும்னு அவசியம் கிடையாதுல்ல.
பிரிஞ்சிடலாம்.
இப்போ இங்கே இப்போ திமுக இன்னைக்கு வந்து தேர்தலுடைய ஸ்ட்ராட்டஜியாக என்ன எடுக்கிறாங்கன்னா ஆன்டி பிஜேபி தான் எடுக்கிறாங்க. ஆன்டி பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாடுகள் அதுதான் பிரச்சாரமே இப்போ போகுது. டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், வக்ஃபாக இருக்கட்டும், எல்லாமே பிஜேபிக்கு எதிரான பாலிடிக்ஸ் தான்.
எஸ் எஸ். வக்ஃபு எதிர் ஓட்டு இவங்களும் தானே போட்டாங்க.
அதுதான் இவங்களும் போட்டாங்க. பட் அதை வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறது டிஎம்கே, அதாவது பாஜக எதிர்ப்பு. அதுதான் இங்கே வந்து திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும்னு திமுக நம்புகிறாங்க. பட் இன்னைக்கு அதே தான் விஜய் எடுக்கிறாரு. அப்போ அங்கே வந்து எல்லா இடத்துலையும் இந்த ஸ்பிளிட் நடக்கும்ல.
Right sir. இப்போ டிஎம்கே கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபி உள்ள வந்துருச்சு. இப்போ பிஜேபி கூட மற்ற அந்த கூட்டணி கட்சிகளாக வந்துடும், ஸ்ட்ராங் ஆயிடும்.
இல்லை, இப்போ பிஎம்கேவோட நிலைமை என்ன? இன்னைக்கு பிஎம்கேலேருந்து யாரும் போய் பார்க்கல.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்காங்க. சரி, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு ரெண்டு கூட்டணி இப்போ ஸ்ட்ராங்கா, ஏடிஎம்கே தலைமையில் ஒரு கூட்டணி, டிஎம்கே கூட்டணி ஒரு பக்கம், ரெண்டு பக்கம் ஸ்ட்ராங்கா இருந்துரு அரசியல் இருந்தா சீமான் விஜயோட நிலைமை
பட் இன்னைக்கு போ இது அதான் இதுக்கு முன்பு இப்படி தானே இருந்தது. அதனால உங்களுக்கு ஈஸியாக கணிச்சிட முடியும். இன்னைக்கு இப்போ விஜயும் சீமானும் தனியாக இருக்காங்கல்ல. இப்போ 4 முனை கூட்டணி வருது, 4 முனை போட்டி வருதுல்ல.
போட்டி வரும் 4 முனையா?
ஆமாம், இப்போது தவெக தனியாக நிற்கிறாங்க, டிஎம்கே ஒரு பக்கம் தனியாக நிற்கிறாங்க, அவங்க அலையன்ஸோட பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் ஒரு பக்கம், 3 ஆச்சு, சீமான் 1 4. அப்போ 4 முனைக்கு தானே இப்போ போட்டி நடக்குது. ஸோ அதில் விஜயோடைய ஸ்பிளிட் எவ்வளோ இருக்க போகுது?
ஆனா சார், இடையில நம்ம பேசும்போது விஜய் ஏடிஎம்கே கூட ஒருவேளை சான்ஸ் இருக்கலாம், இதுக்கப்புறம் கூட ஏதாவது வாய்ப்பு வரலாம்னு நம்ம பேசியிருந்தோம். ஆனா இப்போ
இல்லை, அது வரல. அது he waited. அதுக்கப்புறம் விஜய் சைட்லேருந்து வைக்கப்பட்ட டிமாண்ட் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்ததுனால அதை ஏற்றுக்க முடியல. சிஎம் கேண்டிடேட்டாகவும் அறிவிக்கணும், 50% சீட்டு வேணும்.
50% seat CM candidate Vijay AIADMK கூட்டணியில.
Vijay CM candidate. ஆமாம், அதை நீங்கள் வந்து எப்படி வேணால் வச்சுங்க, சைக்கிளில் வச்சுங்க, இல்லை பாதி பாதி வச்சுங்க, எப்படி வேணால் வச்சுங்க அப்படின்ற மாதிரி வரும்போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு அதை ஏற்றுக்கலாம் அவங்க ஏற்றுக்கலாமா போய் பிஜேபி போயிட்டாங்க.
ஏடிஎம்கே எப்படி சார் இதை ஏற்றுக்கும்? சரி, இந்த அலைன்ஸ் இப்போ 26க்கு இது இப்படியே
இப்போ as we come there will be some shift. சில மாற்றங்கள், பெரிய மாற்றங்களும் நடக்கலாம், சிறிய சிறிய மாற்றங்களும் நடக்கலாம்,
இதுக்கப்புறமும் கூட ஓகே.
வாய்ப்புகள் இருக்குது. பிஎம்கே வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்க, அவங்க யார் கூட போய் அலைன் ஆக போகிறாங்க அப்படின்ற ஒரு இன்னைக்கு அவங்க போய் பார்க்கலல்ல. அப்போ அங்கே அப்பா பையனுக்கான ஸ்பிளிட் வந்து வெர்டிக்கலாக நிற்கிது. நான் தான் தலைவர்ன்றவர் அறிவிச்சிட்டாரு. இப்போ ராமதாஸை தாண்டி அங்கே வந்து பெருசாக அன்புமணிக்காக கட்சி உடையிறது, பாதியாக போகிறது அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது. அப்படியே போனால் கூட very very small group may go.
So அந்த இஷ்யூ பேஸ் பண்ணி இதுவும் என்ன வேணாலும் இருக்கலாமா, இல்லை இங்கேயே ஏடிஎம்கே பிஜேபிக்குள்ள மேபி
இல்லை, ADMK BJP it's fixed.
Okay.
அதில் வந்து இனிமேல்
ஸோ யார் உள்ள வரலாம் போலாங்கிறதுல
அதில் தான் வந்து, ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மேஜர் ஃபோர்ஸ். அது நம்ம இந்த கூட்டணியில் சேரும்போது அவங்களுக்கு ஒரு சில வாக்கு வங்கி இருக்க தானே செய்யுது. ஸோ அது வந்து தவறாக அது எப்படி போக போகுது அப்படின்றத பொறுத்து நம்மளுக்கு வந்து நிலைமைகள் மாறும்.
சீமான் ஒருவேளை இந்த கூட்டணிக்குள்ள வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பேசிட்டு இருக்காங்க.
வாய்ப்பே கிடையாது. இல்லை இல்லை இல்லை, இதில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் எதுக்கு வரணும்?
ஓகே. இல்ல டிஎம்கேவை அகற்றணும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கம்.
சரி, அவர் ஏன் அதுக்கு வந்து டிஎம்கே அகற்றணும்னா இவங்க 3 பேர் ஒன்று சேர்ந்தால் போதுங்க. விஜய், சீமான், பாட்டாளி மக்கள் கட்சி 3 சேர்ந்தாலே போதும், டிஎம்கே காலி பண்ணலாம்.
ஓகே.
இங்கே பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி பெருசாக may not work out. So அந்த விதத்தில் அதுதான் நான் சொன்னேன், சில மேஜர் ஷிஃப்ட்டும் நடக்கும், சில சில ஸ்மால் அலைன்மெண்ட்டும் நடக்கும் அப்படின்றது சொன்னாங்க.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.